ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த இடத்துல நான் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு காமெடி பேசவோ இல்லை ஒரு ஜாலியான ஒரு விஷயத்த பேசவோ கண்டிப்பாக நான் வர கிடையாது. யூடியூபோட தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல நான் என்ன பேச வந்தேன்னா, விமன்னா யார், அவங்க நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சிம்பிளாக அந்த கேள்வி என்ன இருக்குன்னா, விமன்னா யார் அப்படின்னு மட்டும்தான் நான் அதில் வச்சுருப்பேன். ஆனால் இதில் உண்மையாலுமே ரீசன் இது எதுக்காக நான் பண்ணணும்னு சொல்லிட்டு நினச்சேன் அப்படின்னா, விமன்னா யார், ஒரு பையன் ஒரு பொண்ணை எப்படி பார்த்தா, இப்போதான் நிறைய நடக்குதே. என்ன நடக்குது? ஒரு பையன் ஒரு பொண்ணை பஸ் ஸ்டாப்ல இழுத்து போட்டு அடிக்கிறான், அதை கேட்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை. அதே மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ண ஒரு பொண்ணை கத்தியால குத்தி கொல்றான். எதுக்காக அப்படின்னா, வேற ஒரு பையன் கூட பேசினான் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு ஒரே ஒரு விஷயம் புரியல, என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணை அடிக்கிறதுக்கு கொல்றதுக்கு உனக்கு யாரு அந்த ஒரு எப்படி சொல்றது ரைட்ஸா, அதை யாரு உனக்கு கொடுக்குறா? முதல் விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு பொண்ணை உனக்கு அப்படி ஏன் பண்ணணும்னு தோணுது? தப்பு தானே. ஒரு பொண்ணுக்கு உன்னை பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க, போ பேசு பழகு. முதல் விஷயமா நீ புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு உன் கூட தான் லைஃப் லாங் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ முடிவு பண்ற அப்படின்னா, அந்த பொண்ணு அதே முடிவுல இருக்கணும், அவளும் அதை தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் மனசுக்குள்ள ஒரு விஷயம் நினைக்கிற தெரியுமா, அதுவே தப்புதான். ஏன்னா நம்ம வந்து மனுஷங்களா பிறந்திருக்கிறோம். அப்போ அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கு அப்படின்னா, அந்த பொண்ணு என்ன லவ் பண்ணுது அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு எப்ப வேணும்னாலும், புரியுதா, எப்ப வேணும்னாலும் இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகாது, இவன் நம்ம லைஃபுக்கு செட் ஆக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு தோணுச்சு அப்படின்னா, அந்த பொண்ணு எப்ப வேணாலும் போகலாம். நீ ஆகட்டும் நான் ஆகட்டும், அதை தட்டி நிறுத்தி வச்சு கேட்கறதுக்கு உனக்கும் சரி எனக்கும் சரி யாருக்குமே அந்த உரிமையே கிடையாது. புரியுதா? அதை முதல் விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு இதை ஏன் இதை பேசணும்னு சொல்லிட்டு வந்துச்சு அப்படின்னா, எப்படி சொல்றது, நீ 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 சொல்றது கரெக்டு தான், நீ சொல்றது எல்லாம் கரெக்டு தான். என்ன, அவள் நான் இத்தனை வருஷமா லவ் பண்றேன், இத்தனை வருஷமா அவளை எனக்கு பிடிச்சிருக்கு, அவ இவ்வளவு நாள் எனக்கு பிடிச்ச மாதிரி தானே இருந்தா, இவ்வளவு நாள் என் கூட தானே இருந்தா, இவ்வளவு நாள் அவ எனக்காக தானே பண்ணிட்டு தானே இருந்தா, இவ்வளவு நாள் அவ எனக்காகவே தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒரு விஷயம் யோசிச்சு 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 ஒரு விஷயம் யோசிக்கிற தெரியுமா? அது முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அதெல்லாம் நீயே தான் நினைச்சுக்கிற. புரியுதா? அது எல்லாமே நீயே தான் நினைச்சுக்கிற. அவ என் கூட இருந்தா இருக்கட்டும், அவ என் கூட பேசினா பேசட்டும், அவ என் கூட லைஃப் லாங் இருக்க போறான்னு சொல்லிட்டு நினைச்சேன், அது எல்லாமே வீணா போயிடுச்சு, வேஸ்டா போயிடுச்சு, போட்டோம். ஏன் இதை நான் ஏன் இவ்வளவு இதா சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு அதிகபட்சம் இந்த பெண்களோட, இப்போ ஏன் பசங்க ஏமாத்தலையா? நான் கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா, பசங்க நம்ம யாரும் ஏமாத்தல, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. பசங்க அவன் அவனும், என்னையே நான் கேட்கிறேனே, பசங்க அவன் அவனும் சொல்றீங்களா, பொண்ணுங்க ஏமாத்துறாங்க, பொண்ணுங்க ஏமாத்துறாங்க, பொண்ணுங்க ஏமாத்துறாங்கன்னு.
நம்மளும் தான் ஏமாத்துறோம் bro. Just think about it, ஓகேவா? நாமளும் தான் ஏமாத்துறோம், சரியா? இன்னைக்கு ஒரு பொண்ணு நம்ம கிட்ட வந்து பேசினா, ஐய் ஜாலி, ஒரு பொண்ணு நம்ம கிட்ட பேசுது, இருக்கு இருக்கு, இல்லைன்னு உங்க மனசாட்சி தொட்டு சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களை நான் ஹேட்ஸ் ஆஃப் பண்றேன். ஆனா அப்படி யோசிக்கிற நிறைய பேரு கிடையாது, இல்லை, சரியா? ஸோ இப்படி இருக்கிற நாம அவங்கள போய், அதாவது மனுஷங்களோட மனசு சபலத்துக்கு அடிமைன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கு, சரியா? ஸோ நீ என்னதான் இருந்தாலும் சரிதான், வேற ஒரு இப்போ நீ நடந்து போற ஒரு பொண்ணு நடந்து வருதுன்னு வச்சுக்கோ, செம்மையா அழகா வேற லெவலில் ஒரு பொண்ணு முன்னாடி நடந்து வருது, உன் பக்கத்துல உன் ஒய்ஃப் இருக்கு, நீ என்ன பண்ணுவ? லைட்டா இவ பாக்குறாளா, அவ எப்படி இருக்கிறான்னு சொல்லிட்டு உன்னோட கண்ணோட்டம் இங்கேயும் அங்கேயும் மாறும். அப்போ நீ தப்பு இல்லையா? நான் கேட்குற விஷயம் தான். அதே ஒரு பொண்ணு பண்ண, அவ பொண்ணு ஏன் பண்ண, அவ பொண்ணு ஏன் பண்ண, அவ பொண்ணு ஏன் பண்ண, பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது, அது சொல்றதுக்கு நீ யாரு, இல்ல நான் யாரு? புரியுதா? அவளுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, ஆனா அவளுக்கு அது பிடிக்கல ஒரு கட்டத்துல, புரியுதா? அப்போ இங்க இருக்கிற அவங்க என்னைக்கு வேணாலும் நம்மளை விட்டுட்டு போகலாம், அது அவங்களோட உரிமை. ஒருத்தர் உண்மையிலுமே ஒரு விஷயம் நான் சொல்றதா, உனக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோயேன், அவங்கள நீ அவங்க போறேன்னாங்கன்னா கண்டிப்பா நீ அவங்கள போக விட்டுறணும். அவங்கள எப்போ நீ இழுத்து தக்க வச்சு பிடிச்சு வைக்கணும்னு எப்ப நீ நினைக்கிறியோ அந்த நேரத்துல இருந்தே அவங்கள நீ ஹர்ட் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவ. நான் லவ் பண்ண பொண்ணு தானே, நான் இழுத்து பிடிச்சி தக்க வச்சு நிக்கல அப்படின்னா அவ போயிடுவாளே, ஒரேடியா போயிட்டா என்ன பண்றது? ஒன்றும் பண்ண முடியாது ப்ரோ, புரியுதா? ஒண்ணுமே பண்ண முடியாது, சரியா? அவங்க நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்ல வரேன்னு வச்சுக்கோங்க, சுத்தி முத்தி அவங்க போறாங்க அப்படின்னா போகட்டும், அவங்க இருக்கிறாங்கனாலும் இருக்கட்டும், புரியுதா? இந்த மனப்பக்குவத்துல இருந்தீங்க அப்படின்னா ஒரு பொண்ணை போயிட்டு கொல்லணும், ஒரு பொண்ணை போயிட்டு டார்ச்சர் பண்ணணும், தொந்தரவு பண்ணணுன்ற எண்ணம் எப்பவுமே வரவே வராது. ஏன் நான் இப்போ நானும் ஒரு காலத்துல தப்பான பையனா இருந்திருக்கலாம், சரியா? இல்லாமலும் போயிருக்கலாம், அது என்னோட மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ என்னைக்கு அந்த ஒரு விஷயம் மாறுச்சு அப்படின்னா, பெண்ணுனா இவ்வளவு விஷயம் இருக்கா, இவங்க இவ்வளவு வலியும் வேதனையும் துக்கத்தையும் துயரத்தையும் தாண்டி தான் அவங்க எப்படி சிரிக்கிறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எப்படிடா முடியுது இவங்களால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணமே எனக்கு வந்துச்சு. முக்கியமா பொண்ணுங்க மேல ரெஸ்பெக்ட் வந்துச்சு, புரியுதா? ஏன்னா இன்னைக்கு இது இது முக்கியமா இதை நான் சொல்லி அவனதை சொல்லாமா சொல்ல வேணாமான்னு சொல்லிட்டு தெரியல. சொல்றாங்கல்ல, என்ன ஒரு பெண்ணுன்னா என்னப்பா, அவங்களுக்கு ஏன்ப்பா அந்த பெண்ணுன்ற பதவி கொடுக்குறோம்? ஏன்னா அவங்க நம்மளை 10 மாசம் சுமந்து ஈன்று பெத்தெடுக்கிறாங்க. அந்த ஒரு வலியை ஆண்களால தாங்கிக்க முடியாது, இது எல்லாருக்கும் தெரியும். அதை விட அவங்களுக்கு கொடுமையான ஒரு வலி இருக்கு. மாசம் மாசம் 5 நாள் அவங்க படுற கஷ்டத்தை ஒவ்வொரு பையனுக்கும் ஒவ்வொரு பெத்தவங்களும் இதுதான்ப்பா இப்படின்னு சொல்லிட்டு புரிய வைக்காத வரைக்கும் எந்த ஒரு பையனுக்கும் அது வலி வேதனை, அது பொண்ணு அப்படின்னு சொல்ல அவனுக்கு புரியவே புரியாது. அதாவது அந்த காலத்துல கோயில்கள்லாம் காட்டு பகுதியில இருந்துச்சான், காட்டு பக்கம் இருந்துச்சான். அந்த காட்டுக்கு போயிட்டு வரக்கூடாது பொண்ணுங்க. ஏன்னா அந்த ரத்த கசிவு ஏற்படுற நேரத்துல ஒரு பொண்ணு அங்க போயிட்டு வந்தா அப்படின்னா அங்க இருக்கிற காட்டு விலங்கு ஏதோ ஒண்ணு அந்த பொண்ணு அடிச்சோ இல்ல கொன்னுடும் அப்படின்ற ஒரு பேசிக்கான அந்த ஒரு விஷயத்துக்காக தான் அந்த சுச்சுவேஷன்ஸ்ல அவங்க அங்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல இருந்தவங்க அதை அதுக்காக தான் ஃபாலோ பண்ணாங்க. ஆனா நாம இன்னைக்கு அதை ஒரு தீட்டு தீட்டு தீட்டுன்னு சொல்லி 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 அவங்கள ஒரு மூலையில முக்காடை போட்டு உக்கார வச்சு உக்காருமா, நீ ஏந்திருக்காதம்மா, அப்படியே இருமான்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லிடுறோம். அவங்க என்ன பண்றாங்க, ஓ இது ஒரு வேளை இப்படிதான் போல, இப்படிதான் போல, இப்படிதான் போல, அங்க போகக்கூடாது போல, போகக்கூடாது போல, போகக்கூடாது போல நினைச்சு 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 அவங்க உண்மையாலுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்குங்க. அந்த பொண்ணுக்கோட அந்த வலி இருக்கு தெரியுமா? அந்த வலி எப்படி இருக்கும் அப்படின்னா, சாப்பிடுற சாப்பாடு வாமிட் வர மாதிரி இருக்கும், வராத மாதிரியும் இருக்கும். உள்ளுக்குள்ள அவ்வளோ ஒரு போராட்டம் இருக்கும். இந்த பின்னாடி இருக்கு இந்த முதுகு இருக்கு பாத்தீங்களா, அந்த முதுகு அப்படியே யாரோ கொடுவாள் எடுத்து வெட்டி அதை வெட்டி திருப்பி எடுத்தா ஒரு வலி இருக்கும் தெரியுமா? அந்த வலி ஜஸ்ட் ஒரு நாள் ரெண்டு நாள்ல 5 நாள் அந்த பொண்ணுக்கு அவ்வளோ வலி வலிக்கும். உங்களால தலையில இருக்க ஒரு முடியை வெடுக்குன்னு பிடுங்களால அந்த வலியை தாங்கிக்க முடியாது. ஆனா அவங்களோட எப்படி சொல்றது, அவங்களோட தொடையில இருக்கிற ஒவ்வொரு முடியும் வெடுக்கு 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 வெடுக்குன்னு புடுங்குனா எந்த அளவுக்கு ஒரு எரிச்சல் வலி இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு வலி இருக்கும். அது மட்டும் இல்லாம நிக்க முடியாது, கணுக்கால்லாம் அவ்வளவு வலி வலிக்கும். அந்த வலி, அந்த வேதனை, அந்த துக்கம், அந்த ஒரு கோபம், ஒரு விஷயத்துல அவ்வளவு சீக்கிரம் ஃபோக்கஸ் பண்ண முடியாது. நைட்டு படுக்க போனா தூக்கம் வராது, நிமிர்ந்து படுத்தா வயித்துல எட்டி யாரோ உதச்ச மாதிரி ஒரு வலி. அந்த வலி எல்லாம் அப்படியே அவங்க பொறுத்துக்கிட்டு அவங்க அப்படியே அந்த சிரிக்கிறாங்க. எப்படி சிரிக்கிறாங்க, அந்த ஒரு வலியை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த ஒரு உடம்பு பசங்க, இந்த பசங்க எப்படி சொல்றது, சிம்பிளா சொன்னா எங்களுக்கு உடம்பு வலி, நாங்க போய் தண்ணி அடிச்சுட்டு வந்தோம், சரக்கு அடிச்சுட்டு வந்தோம், உடம்பு கிளியர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ற நாம அவங்களோட அந்த 5 நாள் வலிய கொஞ்சம் கூட கேர் எடுத்துக்கிறது இல்லை. ஏய் உனக்கு தீட்டு, நீ 5 நாள் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, ஓரமா போய் உட்காரு, வீட்டுக்குள்ள அந்த சாமி பூஜை சாமி ரூமுக்கு பக்கத்துல கூட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அவங்கள ஒதுக்கி வச்சிடறோம். நாம இதை வந்து அப்பையிலிருந்தே பண்ணி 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 இப்போ அவங்களுக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, ஓ அப்படித்தான் போலன்னு அவங்களே ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. இதெல்லாம் ஏன் தெரியுமா உங்கள்கிட்ட சொல்ல வரேன், இதெல்லாம் நெக்ஸ்ட் ஜென்ரேஷனா இருக்கிற நம்ம, ஓ இது இப்படித்தான் போல, இது சயின்டிபிக் ரீசன் போல, இது இப்படிதான் போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சமாச்சும் மாறணும். புரியுதா? ஒவ்வொரு பையனுக்கும் இந்த வலி ஜஸ்ட் ஃபீல் பண்ணி பாரு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்ப நான் சொல்ற வலிகளை கண்ணை மூடி ஒரு செகண்ட் யோசிச்சு பாரு. புரியுதா? ஒரு பொண்ணோட அப்பியரன்ஸை பத்தி அவ்வளோ கமெண்ட் பண்ற, அவ்வளோ நேசிக்கிற, அதை அழிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிற நீ அதை அது அது அவங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு வலிகளை கொடுக்கும் அப்படின்றத நல்லா யோசிச்சு பாரு. ஒரு பஸ்ல ஒரு பொண்ணு போகுது அப்படின்னா அந்த பொண்ணு மேல இருந்து கீழே வரைக்கும் பார்த்துட்டு சும்மா இடிச்சு பார்த்துட்டு போறதுதான் இன்னைக்கு நாம எல்லாரும் அப்படிதான் நினைக்கிறோம். ஒரு சில பசங்க, ஒரு சில, சரியா, நான் எல்லாரையும் சொல்ல கிடையாது, ஓகேவா? நம்ம ஒரு சிலர் பண்ற தப்புனால நண்பா நம்ம அவங்க நம்ம மொத்த ஆம்பளை பசங்களுமே இப்படித்தான். என்கிட்ட ஒரு பொண்ணு கேக்குது, நீ சொல்ற சுரேஷ் எனக்கு ஒரு டவுட் சுரேஷ், என்ன அப்படின்னா அந்த பொண்ணு என்னை ஏமாத்திட்டா நான் அவளை போய் தண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்டிக்கிறான். அதே ஒரு பொண்ணுக்கு அது நடந்தா அந்த சமூகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ தான் பார்த்து பத்திரமா இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு என்கிட்ட ஒரு கேள்வி கேக்குது. அந்த கேள்விக்கு உங்ககிட்ட ஏதாவது பதில் இருக்கா சுரேஷ்னு சொல்லிட்டு கேக்குது. என்ன பதில் நான் சொல்றது அந்த பொண்ணுக்கு சொல்லுங்க? அந்த பொண்ணு என்கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் இந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன் அவன் அந்த தப்பு பண்ணான்? எதுக்காக அந்த பொண்ணு போயிட்டு அவன் எதுக்காக அந்த ஒரு தாட் வருது? முதல்ல ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரையும் எப்படி சொல்றதுன்னா அவ உன் கூட தான் லைஃப் லாங் இருக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்டளையும் விதியும் எதுவுமே கிடையாது. புரியுதா? ஸோ அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க போவாங்க, அவங்களுக்கு இருந்தா இருக்கணும். வலிதான் தலைவா, சரியா? வலிதான், வேதனை தான், கஷ்டம்தான், துக்கம்தான், எல்லாமே தான். ஆனா அவங்கள நீ கஷ்டப்பட்டு அவங்கள நீ நான் என்ன கேட்கறேன்னு வச்சுக்கோயேன், இதெல்லாமே உனக்கு கஷ்டம் தானே. ஆனா ஒரு பொருள் தூரத்துல இருக்குள்ள அந்த பொருளை பார்த்து வாவ் நைஸ், அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரசிக்கிறோம். அந்த பொருளுக்கு பின்னாடி இருக்கிற அந்த பொருளுக்கு பின்னாடி அந்த பொருள் எவ்வளோ வலி வேதனை அனுபவிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துல இருந்து பார்க்கிற நமக்கு என்னைக்குமே தெரியாது. அந்த பொருளுக்கிட்ட போனதுக்கு அப்புறமேட்டு அந்த பொருளை நாம பிடிக்கிறோம், இழுக்கிறோம், பிடிச்சி கசக்குறோம், என்னென்னமோ பண்றோம். அந்த பொருளுக்கு அது வலிச்சாலும் அந்த பொருள் என்ன பண்ணுது, உன்னோட சந்தோஷத்துக்காக அந்த வலிகளையும் அந்த வேதனைகளையும் சந்தோஷமா ஏத்துக்குது. அப்படி ஏத்துக்கிற ஒரு பொருளை நீ என்ன பண்ற அப்படின்னா, நீ சொல்ற ஒரு சில விதிமுறைகளுக்கு அந்த பொருள் ஒத்து வரல அப்படின்னா அதை தூக்கி டொப்புன்னு போட்டு உடைச்சிடுற. நல்லா யோசி, தூரத்துல இருக்குள்ள அவ்வளோ அழகா பார்த்து பார்த்து அப்படி உருகுன நீ பக்கத்துல வந்த உடனே உரிமையை எடுத்துக்கிட்டு அதை போட்டு கசக்கிற, அடிக்கிற, ஏதோ ஒண்ணு பண்ற. ஒரு நாள் அதை போட்டு உடைச்சிடுற. தூரத்துல இருந்து யோசிச்ச நீ கிட்ட வந்த உடனே ஒரு மிருகம் மாதிரி நினைச்சு அந்த ஒரு பொருளை போட்டு அடிச்சு உடைச்சு முடிச்சுட்ட. இனிமே அதை போனா திரும்பி வருமா? நான் தெரியாம கேட்கறது என்னன்னா அதுதான்.
நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு அதை நீ உடைச்சிட்ட, அது அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சு. நீ இனிமேட்டு ஐயோ நான் தூரத்துல இருந்து பார்த்து ரசிச்சதாச்சே, ஐயோ போச்சே போச்சே, நீ நெஞ்சில இல்லை எங்க அடிச்சுக்கிட்டு நீ விழுந்தாலும் அந்த பொருள் உனக்கு கிடைக்காது. சரியா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க உங்களோட பசங்களுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லி கொடுங்க. நீங்க சொல்லி கொடுத்தாதான் அவங்களுக்கு ஓ இப்படியெல்லாம் இருக்கு போல, ஆண்னா யாரு பெண்ணா யாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு புரியணும். அப்படின்னா ஜஸ்ட் பாடி ஸ்ட்ரக்சரை மட்டும் சொல்லி கொடுக்காம அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த வலியும் வேதனையும் அவங்க என்னெல்லாம் அனுபவிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற ஹார்மோன் சேஞ்சஸ்லாம் என்னன்னு சொல்லிட்டு நீங்க எப்ப அதை சொல்லி கொடுக்குறீங்களோ அப்பதான் அவனுக்கு ஓ இப்படித்தான் ஒரு பொண்ணை பார்க்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் அவனுக்கு அப்பதான் வரும். அப்படி ஒரு எண்ணம் வந்துட்டாலே சத்தியமா சொல்றேன், எவனுக்கும் ஒரு பொண்ணை அவளை அப்யூஸ் பண்ணணும், அவளை நோகடிக்கணும்னு சொல்லிட்டு வராது.